Tamil, Telugu என பத்து வருடங்களுக்கு மிகவும் பிஸியான நம்பர் ஒன் நடிகையாகவும் இருந்தவர் த்ரிஷா. அதன் பின் அவரது பிரபலம் கொஞ்சம் குறைந்தது. தெலுங்கு படங்களில் நடிக்காமல் அல்லது வாய்ப்பு கிடைக்காமல் ஒதுங்கி இருந்தார். இந்த நிலையில இரண்டாயிரத்து பதினெட்டில் வெளிவந்த நைன்டி சிக்ஸ் படம் அவருக்கு அடுத்த இன்னிங்ஸை ஆரம்பித்து வைத்தது. ponniyinselvan படத்திலும் குந்தவை கதாபாத்திரத்தில் நடித்து வியக்க வைத்தார் த்ரிஷா. நீண்ட இடைவெளிக்கு பிறகு விஜய்க்கு ஜோடியாக கடந்த வருடம் வெளிவந்த லியோ படத்தில் நடித்தார். அதுபோல தற்போது அஜித்திற்கு ஜோடியாக விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். அடுத்து கமல்ஹாசன் நடிக்கும் தக் லைஃப் படத்திலும் இணைந்துள்ளார். இந்த நிலையில தெலுங்கில் சிரஞ்சீவி நடிக்க உள்ள விஸ்வம்பரா படத்தில் கதாநாயகியாக நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். த்ரிஷாவை வரவேற்று சிரஞ்சீவி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதற்கு நன்றி தெரிவித்து த்ரிஷா பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு ஒன் அண்ட் ஒன்லி மெகா ஸ்டாருடன் மீண்டும் இணைவது பெருமை, உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி சிறு சார் என குறிப்பிட்டுள்ளார். விஜய் ஜோடியாக பதினைந்து வருடங்களுக்கு பிறகு லியோ படத்தில் நடித்த த்ரிஷா அதையும் தாண்டி பதினெட்டு வருட இடைவெளிக்கு பிறகு சிரஞ்சீவியுடன் நடிக்க உள்ளார்.